கனடாவில் இருந்து 6 தடவைகள் நாடு கடத்தப்பட்ட நிலையில் மீண்டும் நாட்டுக்குள் வந்தமைக்காக சிறை தண்டனை அனுபவித்த நபர் நிபந்தனையுடன் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க தென்கொரிய குடிமகனான ஜூன் சியோ ஹாக் என்பவரே இவ்வாறு விடுவிக்கப்பட்டுள்ளார். அவர் முதன் முதலில் 2016ஆம் ஆண்டில் மாணவர் விசாவில் கனடாவுக்கு வந்தார். அவரது சட்டப்பூர்வ தங்குமிடம் 2021ஆம் ஆண்டு முடிவடைந்த பிறகு அவர் அனுமதியின்றி மீண்டும் திரும்பி வந்தார். இந்த வருடம் ஜனவரி 9ஆம் தேதி நாடு கடத்தப்பட்ட ஒரு நாளுக்கு பிறகு அவர் அமெரிக்கா கனடா எல்லைக்கு அருகில் இருந்தார். அவரை பிரிட்டிஷ் கொலம்பியாவின் பர்னபியில் உள்ள பகுதியில் கண்டுபிடித்த கனேடிய போலீசார் ஜனவரி 15 அன்று அவரை கைது செய்தனர். அவர் ஒரு அமெரிக்க அடகு கடையிலிருந்து தோட்டாக்கள் மற்றும் ரிசிப்டை எடுத்து சென்றுள்ளார். ஜாக்கிற்கு டூரெஸ்ட் மற்றும் மன அழுத்த கோளாறு போன்ற உடல்நல பிரச்சினைகள் இருப்பதாகவும் திரவங்களை மட்டுமே குடிக்க முடியும் எனவும் அவரது வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான பின்னணியில் சிறைவாசம் தனக்கு கடினமாக இருப்பதாக ஹாக் வருந்துகிறார். அவர் மீண்டும் நாடு திரும்ப மாட்டேன் எனவும் உறுதியாக கூறுகிறார். ஹாக் அமெரிக்காவில் உள்ள தனது பெற்றோரிடம் வசிக்க விரும்பாததால் அவர் தென்கொரியாவுக்கு செல்ல விரும்புகிறார். நீதிபதி அவருக்கு 9 மாதங்கள் அவகாசம் அளித்தார். ஆனால் அவர் ஏற்கனவே 6 மாதங்கள் தடுப்பு காவலில் இருந்ததால் அவர் கால அவகாசத்துடன் விடுவிக்கப்பட்டார்.